ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வந்து நானும் கல்கி கொஞ்சம் வெளியே கிளம்பியிருக்கோம். ஏன் கல்கி, எங்கே போகிறோன்னு தெரியுமா?
எனக்கு பிடிச்ச விளையாட்டு.
என்ன விளையாட்டு?
அது என்ன விளையாட்டுனா, அது பேர் என்னமா, அந்த வாய்க்குள்ள போன திமிகள்லாம் இருக்கும்.
ம்
அதுதான் இன்னைக்கு பார்க்க போறோம்.
ம் ம்
ஃபர்ஸ்ட் சாமி கும்பிட்டு அப்புறமேல பார்க்க போறோம்.
ம்
அப்படியே சாப்பாடு சாப்பிட்டு வந்துடுவோம்.
ஆமாம் ஆமாம், அப்படியே சாப்பாடெல்லாம் சாப்பிட வர மாட்டேங்க, சாப்பாடு இருக்குது.
சரி, நீங்க சொன்னீங்க.
ஆளை பாரு. பார்த்தீங்கன்னா காலையில் வச்ச சாப்பாடு பார்த்தீங்கன்னா காலையில் மட்டும்தாங்க சாப்பிட்டோம். காலையில் பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் பொரியல் வச்சு பருப்பு சாம்பார் குழம்பு வச்சு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிடவே இல்லை. அப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணோம் இல்லைங்களா, அது பாருங்கள். இங்கேருந்து பேரல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சுங்க. இங்கேருந்து பேரல் இருந்துச்சு, எடுத்தாச்சு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் க்ளீன் ஆயிடுச்சு. நாளைக்கு வந்து கொஞ்சம் பாத்திரம்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு விட்டாச்சுங்க. எங்கே கிளம்புறோன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட கடல் கன்னி பொருட்காட்சி வந்து போட்டிருக்காங்க, கண்காட்சி. நம்ம வந்து இப்போ அதுதான் பார்க்க போகிறோம். தியாவும் கல்கி வந்து அன்னைக்கே வந்து நம்ம கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு போகும்போது மேலே பஸ் ஸ்டாண்டுக்கு மேலே பாலம் ஏறிட்டோம். அங்கே வந்து அதை வந்து பார்த்துட்டாங்க. அது சரி வந்து இது பார்க்கணுன்னு சொன்னாங்க. ஆனால் தியா வந்து இப்போ இங்கே இல்லைங்க. தியா இப்போ வந்து இல்லாததுனால நாம் மட்டும்தான் வந்து நம்ம வந்து போக போகிறோம். நானும் கல்கி மட்டும்தான் போக போகிறோம். தியா வந்து எப்படி மிஸ் பண்ண போகிறாங்களோ என்னன்னு தெரில. சரிங்க, நம்ம அங்கே போயிட்டு, ஆமாங்க தியா ஊருக்கு போயிட்டாங்க, அதனால் அதனால் வர முடியல.
நீ வேணாம்னு சொல்லிட்டா.
இப்போ நானும் கல்கி மட்டும் போகிறோம். வாங்க எக்ஸிபிஷனில் போய் சந்திப்போம். ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்தாச்சு கடல் கன்னி பொருள் காட்சி.
வந்தாச்சுங்க.
ஏப்ரல் 12ஆம் தேதி.
இங்கே பாருங்க, கை கொடுங்க. ராட்டனை பாருங்க, சுற்றிட்டு இருக்குது.
எனக்கு ராட்டினம்னா வேணாம்,
வேண்டாமா? ஆ பங்க போகலாம். நீங்கள் அங்கே நில்லுங்க, ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
அடியில போய்
இங்கடா அடியில் புந்து போகணுமா?
ஆமா,
இங்கடா இருட்டா இருக்குதுடா, இருட்டா இருக்குது. ஐயோ என்னது இது? வா இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆ வர வர. அப்படியா? இங்கே பாருங்க எவ்வளோ மீன்,
இங்க பாருங்கம்மா, இந்த மீன் எனக்கு பிடிச்சிருக்கு. இங்க வாங்க.
நிறைய மீனுங்க.
பாக்குது.
இது என்ன மீனுடா அது?
அது தெரியல, உள்ள மீன் இருக்குது.
இது பெரிய பெரிய மீனாக இருக்கு.
ஏ அடே டேய் மண்டையா,
தண்ணி பாருங்க எப்படி ஊற்றுதுன்னு.
மண்டையா கம்முனே இருக்கு.
இங்கே பாருங்க, இங்கே எவ்வளோ மீனுன்ட்டு, எவ்வளோ மீன் பாருங்க.
அடுத்து போனா இன்னும் நிறைய மீன் பார்க்கலாம்.
இந்த சைடு பூராவே எல்லாம் மீன் தான். இங்கே பாருங்க வித்தியாசமா இருக்கு. ஓ, ஏடா எல்லாம் இப்படியே இருக்கு, உயிரோடு இருக்கா எப்படின்னு தெரியலையே.
ஸ்டாச்சு மாதிரி இருக்கு.
இங்க பாருங்க, எல்லாம் அப்படியே சிலை மாதிரியே இருக்குது.
அங்க ஒரு மீன் பாருங்கம்மா, தலைகீழா நின்னுக்குது.
பார்த்தீங்கன்னா ஏர் கூலர், ஏசி எல்லாமே பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்கங்க, ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்கு. இங்கே பாருங்க மீன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, சூப்பராக செமையாக இருக்குங்க. என்னடா இது மீன் தான்டா.
இது என்ன மீன்மா?
இங்கே பாருங்க, தலைக்கு மேலே எல்லாமே மீன் தாங்க.
இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்க, எல்லாம் பிங்க் கலர் மீன்.
ஆ பிங்க் கலரா எவ்வளோ இருக்கு பாருங்க. சரி போகலாங்க, இன்னும் நிறைய சுற்றி பார்க்கறது நிறைய இருக்கு. சரி வாங்க போகலாம் போகலாம். இங்கே பாருங்க மீன், இங்கே பாருங்க தலைக்கு, நம்ம தலைக்கு மேலே பாருங்க மீன். இதோ ஆ கடிப்பானா?
இங்க பாருங்கம்மா, இவங்க இதுதான் கடிப்பா.
நல்லா பெரிய பெரிய மீனாக இருக்குங்க.
அடே மண்டையா,
தண்ணி பாருங்க எப்படி போகுதுன்றதோ.
எது பிரச்சனை?
ஆ இங்க பாருங்க,
சொன்னது
இது என்னடா இது இவ்வளோ பெரிய மீன்?
அதுதான் மீனா அந்த கண்டியா
எப்படிடா இதுக்குள்ள இப்படி போகுது?
அத்தை எத்தனை அம்மா
ஆஹா, எப்படி போகுது போடுறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கருகுமனு இருட்டா இருக்குதுங்க. இந்த பக்கம் என்ன இருக்குன்னு தெரியல. அச்சச்சோ, இங்கே மீன் தான், இந்த பக்கமும் மீன் தாங்க. இங்க பாருங்க. ஆனா இதோட பேர்லாம் என்னன்னு தெரியலீங்க. குதிக்காத, கடிச்சிருவோம், வெளியில வந்துரு.
முட்டை இருக்கு உள்ளார.
பாருங்க.
எத்தனை முட்டை போட்டுருக்குன்னு தெரியல. இங்க ஒரு முட்டை.
இது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மீனுங்க. இது கீழே வந்து கல் போட்டு வச்சிருக்காங்க.
அத்தா கீழே முட்டையே போடல.
முட்டை போடலையா? எங்க போனாலும் முட்டையே தான் உனக்கு. ஆ
ஓ முட்டை போடல அதேதா.
கலர் கலர் மீன் இருக்குது. ஜிலேபின்னு நினைக்கிறேன்டா. என்ன மீன்?
நான் முட்டை போட்டிருக்கு.
முட்டை போட்டிருக்கா? இதான் முட்டையா? கீழே பாருங்க,
முட்டை
இது தீனி போட்டிருப்பாங்களாட்டு பாருங்க. சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
முட்டையை தீனத்தான் இவங்க
சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆ கொடுக்குமா தான் ஆனு.
நிறைய பேர் சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. நல்லா இருக்காடா? சூப்பர் சூப்பருங்க. இங்க பாருங்க,
என்னை பார்த்து பயந்துருவான்.
கடல் கன்னி இருக்காங்களா? வாங்க பல பல பல. இங்க பாருங்க, அங்க பாருங்க கடல் கன்னி. அங்க பாருங்க. ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. சொல்லாட்டி போங்க.
இதான் ஒரு சர்க்கஸ்.
நம்ம வந்து அன்னைக்கு வந்து தியாவும் நாம கல்கிலாம் இன்னும் வேடிக்கை பார்த்தோம் இல்லைங்களா? பஸ்ஸில் இருந்ததோ இந்த பழம் தாங்க. இங்கிருந்து தான் நம்ம அன்னைக்கு பார்த்தோம். இங்கிருந்து தான் நம்ம அன்னைக்கு பார்த்தோம்.
விளையாட போல வாங்க.
ஆ, போகலாம் போகலாம். இங்கே பாருங்க, ரோபோட்.
சர்க்கஸ் சர்க்கஸ்.
இதெல்லாம் ஃபேன்சி ஐட்டங்க.
இது பாத்துங்க.
ஹேண்ட்பேக் எல்லாமே வச்சுருக்காங்க.
பொம்மைலாம் இருக்கு.
ஆ, டெடி பேர், டெடி பேர் இருக்குது. இங்கே வந்து கீ செயினில் பேர் எழுதி கொடுப்பாங்க. மொத்தம் சாமி ஃபோட்டோலாம் இருக்குது. ஆ ஆ 10 ரூபாயிலிருந்து இங்கே எல்லாமே இருக்காமாங்க. 10 ரூபாய், 20 ரூபா. கல்கி பார்த்தீங்கன்னா முன்னாடி போயிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, ரிங் கேம் பாருங்க. பலூன் உடைக்கிறது, பாப்கார்ன், கண்ணாடி டம்ளர். போங்க போங்க போங்க.
பிளாஸ்டிக்லாம் இருக்கு.
ஆமாம்.
தலைக்கு இது போடுற வாங்களா, அது இழுத்தா மரண இதுவாகும்.
ஆ,
இப்ப நாங்க சர்க்கஸ்.
இங்கே பாருங்க,
எனக்கு பிடிச்சது ஒண்ணு இருக்கு. கேமு கேமு
கேமா. மேலே பாருங்க, புறாவா என்ன புறாவா ஏதோ பறந்து போகுது பாருங்க. இங்கே பாருங்க காரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பானிபூரி, ஊட்டி மிளகாய் பஜ்ஜி இதெல்லாம் இருக்கு.
ஐஸ்கிரீம் தான். நாங்க வந்துட்டோம்.
இங்க வா, இங்க வா, இங்க வா. ஆ, போய் அவங்க கிட்ட கொடுங்க, அந்த அண்ணா கிட்ட கொடுங்க. பஜ்ஜி மட்டுங்க, மிளகா பஜ்ஜி மட்டும். சுட சுட பஜ்ஜிங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மசாலா பூரி மசாலா பண்ணிட்டு இருக்கிறாங்க. கல்கிமா வாங்கிக்கோங்க, பார்த்து வாங்குங்க, சுட போகுது. சுடுங்களா? சுட சுடுங்க, சூடா இருக்கும், சூடா இருக்கும்.
உள்ளார காரம் இருக்கும்.
3 பஜ்ஜி பார்த்தீங்கன்னா 60 ரூபாங்க. நான் 2 பஜ்ஜி மட்டும் கேட்டேன், 40 ரூபாய்க்கு.
உள்ளார நல்லா இருக்கு. நான் காரம் நான் வெறும் பஜ்ஜி மட்டும் சாப்பிட்டேன்.
ஆ, அவங்க கரும்பு ஜூஸ் இருக்குங்க.
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொருத்துக்கு
ராட்டனை பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. இதை பார்த்தாலே பார்த்தீங்கன்னா எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்குங்க. பசங்களாம் பாருங்க எவ்வளோ ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிறாங்க.
நான் இப்ப அது சர்க்கஸ் மட்டும் தான் போக போறேன்.
ஆ,
எனக்கு காசு அதிகம் இல்லை.
இது ஏதோ இதில் என்ன ஆள் காணோம். இதெல்லாம் பார்க்கும்போதே எனக்கெல்லாம் அப்படியே
பயமா இருக்கு.
வாமிட் வர மாதிரி இருக்கு.
எனக்கு கண்ணுக்கு அந்த நேரம் ரவுண்டா சுத்துவாங்களே அது.
ஆமாம், ராட்டினம் ராட்டினம்.
பேச ராட்டினம் ரொம்ப வாந்தி வரும்.
ஆ
குழந்தைங்க விளையாடுறாங்கம்மா.
ஆ
அதனால தான் எல்லாம் கடுவா இருக்கு.
எல்லாமே குழந்தைங்க விளையாடுற மாதிரி இருக்குங்க. பெரியவங்க விளையாடுறோம் பாருங்க, இது அங்கே இருக்கு.
ட்ரெயின்
ஆமாம், நமக்கெல்லாம் இதெல்லாம் எதுவுமே ஒத்து வராதுங்க. வந்தால் வேடிக்கை மட்டும் தான் நான் பார்ப்பேன். இங்க பாருங்க, இதோ போய் கேளுங்க அவங்ககிட்ட டிக்கெட் எவ்வளோன்னு கேளுங்க. 70 ரூபாய்ங்களா? 70 ரூபாயாம்மா. வாங்க வாங்க.
இருக்கு 70 ரூபா இல்லையா?
ஆஹா ஆஹா. இது பார்த்தீங்கன்னா அதில் வந்து குதிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஜம்ப் பண்ணுறது 70 ரூபாய்ங்களாமாங்க. பிறை தெரியுதுங்களா? மேலே பாருங்க, பிறை தெரியுது. அவ்வளோதாங்க எக்ஸிபிஷன். இதோட பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இதோட எண்டிங்க முடிஞ்சிருச்சு.
கடைசி அது மட்டும் தான்.
ஆமாம், கல்கி வந்து அது குதிக்கலான்ட்டு இருந்தாங்க.
கேட்டு நீ
எதுவுமே வந்து வாங்கலைங்க. டிக்கெட் 80 ரூபா. அப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகா பஜ்ஜி 60 ரூபா. ஐயோ, பார்த்தாலே பயமாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பேய் வீடாமாங்க. எப்படி இருக்கு பாருங்க.
இதுல எல்லாம் போனீங்கன்னா பயந்துருவீங்க, நைட்டு தூங்க மாட்டீங்க.
நல்லா பயப்படு.
கம்முன்றுங்க. ஆஹா, இது ஜம்ப் பண்ணுறதுல ஆளை காண மாட்டேங்குதுங்க.
நல்லா பயப்படுவீங்க. யாரும் இல்ல.
ஃப்ரீயாக இருக்கு. பேய் வீட்டுக்குள்ளே போகிறாங்களாம்மா, அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா பால் இது பண்ணுறாங்க, கிட்ஸு பால் ஷாப். பாருங்க, குழந்தைங்க இதுக்குள்ளே இருக்காங்க. ஆ, எதுக்கு?
எக்ஸிபிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு நல்லா சுற்றி முடிச்சுட்டு வந்துட்டாங்க. சரி வீட்டுக்கு கிளம்பலான்னு சொன்னப்போ கல்கி சொன்னாங்க, இல்லைம்மா இன்னொரு டைம் வந்து மீன் கடலுக்கண்ணியெல்லாம் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு பார்த்தீங்கன்னா கடலுக்கண்ணி வந்து பார்க்கலான்னு வந்துட்டாங்க. அவங்களுக்கும் வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு அவங்கள பார்க்குறதில்ல. நானும் பார்த்தீங்கன்னா நின்று கல்கி வந்து கடலுக்கண்ணியை ரசிக்கிறத வந்து நானும் நின்று ஒரு பக்கம் ரசிச்சுட்டு தாங்க இருந்தேன். ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி ஹாய் சொல்லுவாங்க, ஹார்ட்டையும் கொடுப்பாங்க, கிஸ் கொடுக்குறாங்க. இவங்க குழந்தைங்க என்னென்னலாம் பண்ணுறாங்களோ அவங்களும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி அவங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எப்படி தானே தண்ணிக்குள்ளே வந்து இவ்வளோ நேரம் இருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குதுங்க.
கல்கி அங்க பாருங்க,
கல்கி வந்து பார்த்திங்கன்னா ஹாய் சொல்லுங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அவங்க வந்து இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. கடைசியாக பார்த்திங்கன்னா ஹாய் சொல்லிட்டாங்க, ஹார்ட்டிங்லாம் கொடுத்தாங்க.
அங்க பாருங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நிறைய குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா இங்கே பண்ணியிருந்தாங்க, க்யூட்டாக இருந்துச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணு.
பாய்ங்க.